Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. அனைத்து சாதியினரும் அர்ச்சகர்கள் ஆகலாம் என்கின்ற சட்டத்தின் கீழ் கடந்த 2021ஆம் ஆண்டில் தமிழ்நாடு அரசு சுமார் 28 பேர்களை அர்ச்சகர்களாக நியமனம் பண்ணாங்க. அர்ச்சகர்களாக நியமிக்கப்பட்ட அந்த 28 பேரில் 4 பேர் பட்டியல் பிரிவை சேர்ந்தவர்கள். சரி, இருக்கட்டுமேங்க, இப்ப என்ன அதுக்கு பிரச்சனை, அதுல என்ன பிரச்சனைன்னு தான் பாருங்க இந்த காணொலிக்குள்ள பார்க்க போறோம். அதற்கு முன்பாக இந்த அனைத்து சாதியினரும் அர்ச்சகர்கள் ஆகலாம் என்கின்ற ஒரு சட்டத்தை யார் கொண்டு வந்தாங்க, எதுக்கு கொண்டு வந்தாங்க, எப்படி கொண்டு வந்தாங்கன்ட்டு சுருக்கமா பார்த்துடலாம். 2006ஆம் ஆண்டில் இந்த அனைத்து சாதியினரும் அர்ச்சகர்கள் ஆகலாம் என்கின்ற சட்டத்தை அப்போதைய முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்களால் கொண்டு வரப்பட்டது. அதற்கு காரணம், கோவில் கருவறையில் தீண்டாமை என்பது இருக்கக்கூடாது, அந்த தீண்டாமையை ஒழிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கலைஞர் அவர்களால் இந்த சட்டம் இயற்றப்பட்டு கொண்டு வரப்பட்டது. 2006ஆம் ஆண்டில் கொண்டு வரப்பட்ட இந்த சட்டத்தை தொடர்ந்து அது சம்பந்தப்பட்ட கட்டமைப்புகளை 2007ஆம் ஆண்டில் உருவாக்குறாங்க. திருவண்ணாமலை, திருச்செந்தூர், பழனி, மதுரை போன்ற இடங்களில் சைவ முறைப்படியும், ஸ்ரீரங்கம், திருவல்லிக்கேணி ஆகிய இடங்களில் வைணவ முறைப்படியும் ஆகம பயிற்சி நிலையங்களை அமைக்கிறாங்க. அர்ச்சகராக வேண்டும் என்கின்ற விருப்பம் உள்ளவர்கள் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும், அவர்கள் இந்த பயிற்சியில் சேர்க்கப்படுவார்கள். பயிற்சி அளிக்கப்பட்டு அந்த பயிற்சியோட முடிவில் அர்ச்சகர் சான்றிதழ் வழங்கப்படும். அமைக்கப்பட்ட இந்த பயிற்சி நிலையங்களில் எந்த வகையான என்னென்ன பயிற்சி அளிக்கப்படுகிறது என்று சொன்னால், தேவாரம், திருவாசகம், திருமந்திரம், தமிழ் இலக்கணம், தமிழக கோவில்களின் வரலாறு, அனைத்து கடவுளுக்குமான மந்திரங்கள், ஆகம கோவில்களில் பூஜை, அலங்காரம், வீதி உலா ஆகியவை கற்றுத்தரப்படுகின்றது. இந்த பயிற்சியின் போது அனைத்து சாதியினரும் அர்ச்சகர்கள் ஆகலாம் என்கின்ற சட்டத்தை இயற்றி அது சம்பந்தமாக கொடுத்து கொண்டிருக்கும் பயிற்சி முறைகளை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறாங்க. இந்த வழக்கு சம்பந்தமான தீர்ப்பு கடந்த 2015ஆம் ஆண்டில் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் 2 பேர் அமர்வில் ரஞ்சன் கோகாய் மற்றும் SP Ramana ஆகிய நீதிபதிகள் தீர்ப்பு சொல்றாங்க. தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்கும் இந்த சட்டம் செல்லும். எந்த சட்டங்க? அனைத்து சாதியினரும் அர்ச்சகர்கள் ஆகலாம் என்று தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த இந்த சட்டம் செல்லும்னு 2015ஆம் ஆண்டில் தீர்ப்பு கொடுக்குறாங்க. ஆனால் அந்த தீர்ப்புல கண்டிஷன் சப்ளைன்னு ஒரு மேஜரான லைனை ஆட் பண்றாங்க பாருங்க. பாதிக்கப்பட்டவர் வழக்கு போட்டால் சட்ட பரிகாரமே இறுதி தீர்வாகும். உதாரணத்திற்கு இந்த கோவில் ஆகம விதிகளை மையப்படுத்தி கட்டப்பட்ட கோயிலுங்க இது. அந்த ஆகம விதிப்படி ஆகம விதி என்ன சொல்லுதோ அதன்படி நாங்க மட்டுமே அந்த கோவிலுக்குள்ள முறைப்படி பூஜை பண்ணுகிறோம். ஆனால் திடீரென்று இந்த சட்டத்தின் மூலமாக எங்கிருந்தோ வந்தவர் இந்த கோவிலுக்குள்ள நான் பூஜை பண்ணணும்னு சொல்லி தமிழ்நாடு அரசு நியமித்ததாக வந்து நிற்கிறாருங்க. ஸோ இது வந்து முற்றிலும் ஆகம விதிகளுக்கு எதிரானது, முரணானது. ஆண்டாண்டு காலமாக நாங்க பண்ணினுக்கிற பூஜையை திடீர்னு எங்கிருந்தோ வந்து கெடுக்கிறார்னு அதை போல பாதிக்கப்பட்டவர் நீதிமன்றத்தில் போயிட்டு வழக்கு போடுற பட்சத்தில் அந்த வழக்கோட சட்ட பரிகாரமே இறுதி தீர்வுன்ற ஒரு லைனை அந்த தீர்ப்புல ஆட் பண்ணியிருக்காங்க. சரி, பாதிக்கப்பட்டவர் அந்த சமயத்துல யாராவது வழக்கு போடும்போது பார்த்துக்கலாம் என்ன சட்ட பரிகாரம் மூலமாக தீர்வு வருதுன்ட்டு. இப்ப 2015ஆம் ஆண்டில் அனைத்து சாதியினரும் அர்ச்சகர்கள் ஆகலாம் என்கின்ற தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த சட்டம் செல்லுன்னு தீர்ப்பு வந்துச்சு இல்லைங்களா? அப்போ 2015லயே அனைத்து சாதியினரும் அர்ச்சகர்கள் நியமனம் பண்ணிட்டாங்களா? இல்லைங்களே. இந்த சட்டத்தை கொண்டு வந்தது கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்த 2006ஆம் ஆண்டில். அதற்கு பிறகுதான் ஆட்சி மாறிடுது இல்லைங்களா? 2011ல. 2015ல மறைந்த ஜெயலலிதா அவர்கள் தான் முதல்வராக இருந்தார். அந்த ஆண்டுல தான் பாருங்க தீர்ப்பு வந்தது. அந்த ஆட்சி இருக்கும்போது எப்படிங்க கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த சட்டத்தின் மூலமாக அனைத்து சாதியினரும் அர்ச்சகர்கள் ஆக்க முடியுங்க? முடியவே முடியாது. வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்றாங்க. 2021ஆம் ஆண்டில் ஆட்சி மாறுது. திமுக கட்சி ஆட்சிக்கு வராங்க. ஆட்சிக்கு வந்த உடனேயே ஜூலை மாதத்துல தமிழ்நாடு அரசு ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க. அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கோவில்களில் அர்ச்சகர்கள் ஓதுவார் பணியிடங்கள் நிரப்பப்படும். அதன்படிதான் பாருங்க 2021ஆம் ஆண்டில் ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி அன்று அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கும் பல்வேறு கோவில்களில் 28 பேர்களை இந்த சட்டத்தின் கீழ் அர்ச்சகர்களாக நியமனம் பண்றாங்க. அர்ச்சகர் சம்பந்தமான பயிற்சி வகுப்புகள் நடந்துட்டு இருக்கும் போதே இந்த வகுப்புலாம் நடக்கக்கூடாதுங்க, உடனடியாக நிறுத்தணும் சொல்லி உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போனவங்க இப்ப பாருங்க அர்ச்சகர் நியமனமே பண்ணிட்டாங்க. இதை எதிர்த்து நீதிமன்றத்தில் வழக்கு போடாம இருப்பாங்களா? போட்டிருக்காங்க. சென்னை உயர் நீதிமன்றத்தில் ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் ஆலய வழிபடுவோர் சங்கம் சார்பில் வழக்கு போடுறாங்க. இந்த சட்டம் இயற்றப்பட்ட அன்று முதல் இன்று வரை இதை எதிர்த்து யார் யாரெல்லாம் நீதிமன்றத்தில் வழக்கு போடுறாங்கன்றதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் உட்பட சென்னை உயர் நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட இந்த வழக்கு ஒரு வருஷமா நடக்குது. ஒரு வருஷம் கழிச்சு இந்த வழக்குல தீர்ப்பு வருது. தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த இந்த சட்டம் செல்லும், இது சம்பந்தமாக தமிழ்நாடு அரசு வகுத்த விதிகள் செல்லும் என்றும் ஆகம விதிப்படி அர்ச்சகர் நியமனம் இருக்கணும்ட்டு 2022ஆம் ஆண்டில் தீர்ப்பு வருது. தமிழ்நாடு அரசு வகுத்த விதிகள் செல்லும்னு தீர்ப்பு சொல்ற அதே இடத்துல ஆகம விதிப்படிதான் அர்ச்சகர் நியமனம் வேண்டும்னு தீர்ப்புல சொல்லிடுறாங்க. இதை எதிர்த்து தமிழ்நாடு அரசு வகுத்த விதிகள் செல்லும் என்கின்ற தீர்ப்பை எதிர்த்து அதே ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் உச்ச நீதிமன்றத்தில் அப்பீல் பண்றாங்க. இந்த அப்பீல் சம்பந்தமாக கடந்த செப்டம்பர் மாதத்துல உச்ச நீதிமன்றம் என்னன்னு சொல்றாங்கன்னா ஸ்டேட்டஸ் கோன்னு சொல்லிடுறாங்க. ஸ்டேட்டஸ் கோன்னா இப்ப இந்த வழக்குல என்ன நிலை இருக்கிறதோ அது அப்படியே தொடரும் என்று. இதை போன்ற ஒரு தீர்ப்பு சுப்ரீம் கோர்ட்ல இருந்து வந்ததை அடுத்து, அதாவது தமிழ்நாடு அரசு வகுத்த விதிகள் செல்லும், ஆனால் பணி நியமனம் அர்ச்சக நியமனம் செய்யும் பொழுது ஆகம விதிப்படிதான் செய்ய வேண்டும் என்கின்ற சென்னை உயர்நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்ட அந்த தீர்ப்பு, அந்த நிலை அப்படியே தொடரும்னு சுப்ரீம் கோர்ட் சொன்னதை அடுத்து அதற்கு பிறகுதான் இந்த அனைத்து சாதியினரும் அர்ச்சகர்கள் ஆகலாம் என்கின்ற பணி நியமனம் அப்படியே நிக்குது. இந்த பயிற்சி வகுப்பில் சேர்ந்து பயிற்சியை முறைப்படி படித்து பட்டம் பெற்ற 380க்கும் மேற்பட்ட மாணவர்களால் அர்ச்சகர்கள் ஆக முடியாம போயிடுது. பயிற்சி பெற்ற மாணவர்களின் சங்க தலைவரான ரங்கநாதன் அவர்கள் என்ன சொல்றாரு? இல்லைங்க, இந்த வழக்குல சாதி ஒன்றும் பிரதானமாக இல்லை. நீதிமன்றம் இந்த வழக்குல சாதியை முக்கியமானதா பார்க்கல. ஆனால் அதே சமயத்தில் ஒவ்வொரு கோவிலுக்கென்றும் ஒரு ஆகம விதிகள் உள்ளது, மரபுகள் உள்ளது, பழக்க வழக்கங்கள் உள்ளது. அதன்படியே தான் அர்ச்சகர் நியமனம் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு குண்டையும் தூக்கி போட்டிருக்காங்க. இன்றைக்கு வாரிசு அரசியல் வாரிசு அரசியல்னு பெரும்பாலானவர்கள் எந்த கூட்டத்தை சேர்ந்தவங்க புலம்புறாங்களோ அந்த கூட்டத்தை சேர்ந்தவங்க தான் ஆகம விதிப்படிதான் அர்ச்சகர் நியமனம் இருக்கணும் இருக்கணும்னு சொல்ற அதே கூட்டம் தான் பாருங்க. கோவிலுக்குள்ளோ 90% க்கும் மேலாக பரம்பரை அர்ச்சகர்களாக அவங்க குடும்பமே இருந்திருக்குது. தகுதி திறமை இருந்தும் எங்களால் அர்ச்சகர்கள் ஆக முடியலையேன்னு வருத்தப்படுறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஆகம விதிப்படி, முறைப்படி, மரபுப்படி, பழக்க வழக்கங்கள் படி அப்படி இப்படின்னு சொல்லியே ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டுமே உயர்ந்த இடத்துல இருந்து இந்த ஆகம விதின்ற ஒரு முறையை வச்சியே மற்ற சமூகத்தை சேர்ந்தவங்களை ஒதுக்கியே வைக்கிறாங்கன்னு இன்னொரு பக்கம். மரபு, பழக்க வழக்கம், ஆகம விதிகளை மையப்படுத்தி உச்ச நீதிமன்றம் விதித்த இந்த தடையை நீக்குவதற்கு தமிழ்நாடு அரசு போதிய முயற்சியை எடுக்கவில்லை என்பதுதான் உண்மைன்னு ரங்கநாதன் சொல்றாருங்க. ஆனால் இது சம்பந்தமாக அறநிலையத்துறை அமைச்சரான சேகர் பாபு அவர்கள் என்ன சொல்றாரு? இல்லை இல்லைங்க, அதெல்லாம் சும்மாங்க, நாங்க அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை நீக்குவதற்குண்டான வேலையெல்லாம் செஞ்சுதான் இருக்கிறோம். இது சம்பந்தமாக போதிய அளவுக்கு நாங்க அப்பப்போ பதில் கொடுத்துருந்தாங்கிறோம். எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்தமா சேர்த்து நவம்பர் 27ஆம் தேதி இந்த வழக்கு சம்பந்தமான தீர்ப்பு வருவதற்காக நாங்கள் காத்துனுக்கிறோம். கண்டிப்பா சாதகமான தீர்ப்பு வரும்னு நம்புவோம். புதிய அர்ச்சகர் நியமனங்களை குறித்து எழுப்பப்பட்ட கேள்விக்கு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ள காரணத்தினால் இது சம்பந்தமாக என்னால் பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாரு சேகர் பாபு அவர்கள். அர்ச்சகர்கள் பயிற்சியை முடித்த பின்னரும் அவங்களால அர்ச்சகர்கள் ஆக முடியலன்னு வெயிட்டிங்கில் இருக்கிற அந்த மாணவர்கள் இப்போதைக்கு அவங்க செய்யற வேலையை கிடைச்ச வேலையை செய்வது. ஒரு சிலர் கூலி வேலை செய்யறாங்களாம். பயிற்சி முடித்தும் எங்களுக்கு உரிய வேலை கிடைக்காத காரணத்தினால் அப்பப்ப கிடைக்கிற வேலை கூலி வேலை. ஒரு சிலர் தனியார் கோவில்களில் அர்ச்சகர்களாக இருக்காங்களாம். அர்ச்சகராக வேண்டும் என்கின்ற கனவோடு வந்தவங்களோட கனவு உடஞ்சி போய் இப்போதைக்கு பாருங்க, அவங்க எல்லாருமே மாற்று வேலைக்கு நகர தொடங்கியிருக்காங்களாம். இந்த தீர்ப்பு வரும்ட்டு வெயிட்டிங்ல இருக்கும். ஸோ இந்த தீர்ப்பு வருவதற்குள் தமிழ்நாடு அரசு இது குறித்து துரிதமாக செயல்பட்டு இந்த தடையை நீக்குவதற்கு என்னென்ன செய்யணுமோ அதை செய்ய வேண்டும்னு அவங்க தரப்புல சொல்றாங்க. இந்த இடத்துல அனைத்து சாதியினரும் அர்ச்சகர்கள் ஆகலாம் என்கின்ற சட்டத்தை எதிர்த்தும் சரி, கொடுத்து கொண்டிருக்கும் பயிற்சியை எதிர்த்தும், பணி நியமனம் செய்யப்பட்ட அந்த நியமனத்தை எதிர்த்தும் வழக்கு போட்டவங்க வேற யாருமே இல்லைங்க, இவங்க தான்.
Brahmin.
ஆதிசைவ சிவாச்சாரியார்கள், சிவாச்சாரியார்கள், பட்டாச்சாரியார்கள் என்று சொல்லப்படுகின்ற இந்த கூட்டத்தை சேர்ந்தவங்க தான் பாருங்க, எங்களை தவிர்த்து உள்ள வேற யாருமே வரக்கூடாதுன்ட்டு இன்னி வரைக்கும் தடுத்து வச்சுருக்கிறாங்க. ஆகம விதிப்படி தான் எல்லாமே நடக்கணும்னு நீதிமன்றம் ஒரு பக்கம் சொல்றது இருக்கட்டும், ஆனால் இந்த ஆகம விதிப்படி நாங்கள் மட்டும்தான் உள்ள இருக்கணும், எங்களை தவிர்த்து பாக்கி யாரும் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லப்படுகின்ற அந்த ஆகம விதி எப்போது யாரால் இயற்றப்பட்டது, யார் கொண்டு வந்தாங்கன்னு கேட்டா கொண்டு வந்தது இல்லைங்க, உதித்தது. எப்படின்னு சொல்வதற்கு முன்பாக எப்போதோ எந்த காலத்திலோ யாராலோ கட்டுக்கட்டா கட்டி வைத்த புராண கதைகளை வைத்தே அதை வச்சே நீங்க இன்னமும் எங்களை விமர்சனம் பண்ணியிருந்தா எப்படிங்கன்ட்டு இப்போ ஊருக்குள்ள சுத்தி நிற்காங்க இல்லைங்களா?
இப்ப இந்த காலத்துல வந்து நாம வந்து அந்த ஆதி ஏதோ புராண காலத்தை வச்சுக்கிட்டு நம்ம இப்ப பேசுறோம், ஏதோ புராண காலத்தை வச்சுக்கிட்டு நம்ம இப்ப பேசுறோம்.
ஒரு நாள் ஒருவேளை இல்லாத இருந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய மனுஸ்மிருதிக்கு இவன் தான் காரணம். இருந்த நல்லது நீ காரணம் இல்ல.
நாங்களும் தமிழர்கள் தான், எங்களை தமிழர்கள் இல்லைன்னு சொல்றதுக்கு நீங்க யாருங்கன்ட்டு தமிழர்கள் பேட்டன் ரைட்ஸை வாங்குறதுக்கு சுத்தி நிற்காங்க இல்லைங்களா? ஆனால் நம்ம சார்னா சொன்னாருங்க,
பிராமணர்கள் ஒன்று உருவாக்கியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடிப்படையில் பிராமணர் உருவாக்கினா அது வந்து சமஸ்கிருதம் தான் உருவாக்கியிருப்பாங்க.
அப்ப இந்த ஆகம விதிகள்லாம் எந்த லாங்குவேஜில் இருக்கு சார்? கண்டிப்பா சமஸ்கிருதத்தின் வழியாகத்தான் எழுதி வச்சிருக்கீங்க. அப்ப சமஸ்கிருதத்தின் வழியாக எழுதி வச்சிருக்குன்னு சொன்னா அப்ப நீங்க தான் உருவாக்குறதாக அர்த்தம். அப்ப நீங்க உருவாக்குற ஒரு விஷயத்துக்குள்ள உங்களுக்கு தான் சாதகமா எழுதி வச்சிருப்பீங்க. தப்பு அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஏன் அப்படி சொல்றீங்க? ஆகம விதிகள் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஆகம விதிக்குள்ள எங்களுக்கே சாதகமாக இருக்கிற வண்ணமாக நாங்க தான் அந்த ஆகம விதிகளை உருவாக்கணுன்ற ஒரு உண்மை அந்த ஆகம விதியோடு இருக்கட்டும். ஆனால் நாங்க உருவாக்கல ஆகம விதியை, ஊருக்காக சொல்லுவோம். யார் உருவாக்குந்துங்க? வழக்கு போட்டாங்க இல்லைங்களா, அனைத்து சாதியினரும் அர்ச்சகர்கள் ஆகக்கூடாது, இது முற்றிலும் ஆகம விதிக்கு முரணானது எதிரானதுன்னு சொல்லி ஆதி சைவ சிவாச்சாரியார்கள் அவங்களே கொடுத்த வாக்குமூலத்தை பாருங்க.
சிவாகமத்தில் சொன்னபடிதான் பூஜை. அந்த சிவாகமப்படி பூஜை பண்ணுகின்ற சிவவேதியர்கள் குருக்கள். வேற எந்த ஜாதியாருக்கும் அதிகாரம் கிடையாது.
அனைத்து சாதியினரும் அர்ச்சகர்கள் ஆகலாம் என்கின்ற சட்டம் வந்து அதன் மூலம் பணி நியமனம் செய்யப்பட்ட போது சார்வால் வெளியே வந்து கொடுத்த ஸ்டேட்மெண்ட், எந்த சாதியை சேர்ந்தவங்களுக்கும் அதிகாரம் கிடையாது, உரிமை கிடையாது உள்ள வரத்துக்கு, எங்களுக்கு மட்டும்தான். ஏன் சொல்றாரு?
சிவனுடைய முகத்தில் இருந்தது உதித்தது ஆகமம். சிவனுடைய முகத்தில் இருந்தது உதித்தது ஆகமம்.
காதுல விழுந்ததுங்களா? என்ன இன்னொரு தடவை போடுறோம்.
சிவனுடைய முகத்தில் இருந்தது உதித்தது ஆகமம். சிவனுடைய முகத்தில் இருந்தது உதித்தது ஆகமம்.
இந்த மாதிரி சொன்னதுக்கு அப்புறம் இதை எதிர்த்து யாராவது பேச முடியுமா? இதற்கு எதிரான கருத்துக்களை சொல்ல முடியுமா? இல்லை எதிர்த்து தான் நம்ம நிற்க முடியுமா? சிவனுடைய முகத்திலிருந்து உதித்ததே பாருங்க சிவாகமம். அந்த சிவனுடைய முகத்திலிருந்தே உதித்தவர்கள் சார்வாள்கள் கூட்டத்தை சேர்ந்த அந்த சைவர்கள் என்று சொல்லப்படுபவர்கள்.
சிவனுடைய முகத்திலிருந்து உதித்தவர்கள் அந்த சைவ பராமணர்கள், சிவபராமணர்கள், ஆதிசைவர்கள் என்ற குருக்கள்.
எங்க வாய் தவறி சொல்லிட்டாரோ இல்ல மாத்தி பேசிட்டாரோ நம்ம நினைச்சுக்க போறோமோன்ட்டு கன்ஃபார்ம் பண்றாரு. அதாவது பாத்தீங்கன்னா அந்த ஆகமம் சிவனுடைய முகத்திலிருந்து தான் உதித்தது, அது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சிவ பிராமணர்கள் ஆதி சைவர்களும் வேற எங்கிருந்தும் உதிக்கலங்க, சிவனுடைய முகத்திலிருந்தே உதித்தவர்கள்.
ஆகமம் சிவனுடைய முகத்திலிருந்து வந்தது.
அந்த ஆதி சைவர்கள் சிவனுடைய முகத்திலிருந்து வந்தவர்கள். அதனால அவர்கள் தான் அந்த சிவலிங்கத்தை பரார்த்த ஆலயத்துல பூஜை பண்ண உரிமையை தவிர வேற யாருக்கும் உரிமை கிடையாது.
இது சம்பந்தமா ஒரு சந்தேகம்னு சொல்லி நான் கேட்கலங்க, சந்தேகம் சொல்லி கேட்கணும்னு வச்சுப்போமே. என்னங்க, எந்த ஒரு உயிராக இருந்தாலும் அது மனிதர்களோ மிருகமோ தாயின் வழியாகத்தான் வருது, தாயின் கருவின் மூலமாகத்தான் வருது. அந்த கருவின் மூலமாகத்தான் பாருங்க வந்து உயிராக உலகத்தில் நடமாடுது. ஆனா நீங்க என்னங்க டக்குன்னு முகத்தின் வழியாக உதித்ததுன்னு சொல்றீங்களேங்க, இது எந்த வகையான கணக்குன்ட்டு கேட்கலங்க. நாங்க ஏன் கேட்க போறோம்? யாராவது சந்தேகம் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஐயோ ஒட்டு மொத்தமா எங்களை இழிவுபடுத்துவதோடு மட்டுமல்லாமல் சிவாகமம் சிவ பிராமணங்களையும் இழிவுபடுத்திட்டாங்களேன்ட்டு சண்டைக்கு வருவாங்க. நமக்கு ஏன் வம்பு? நாங்க கேட்கல. யாராவது கேட்டா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறோம், ஒன்றும் பண்ண மாட்டோம். இது சம்பந்தமான ஆதாரங்கள் நிறைய நூல்களின் வழியாக இருக்குன்னாரு.
இது எத்தனையோ நூல்கள் இதுக்கு ஆதாரங்கள் இருக்கிறது.
படிக்கிற புத்தகத்தை நூல்கள்னு தமிழ்ல சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த நூல்கள் வழியாக சொல்றாரு. நிறைய நூல்கள் வழியாக இருக்குன்னு சொல்லும்போது அந்த நூல்கள்ல ஒரே ஒரு நூலோட பேரு சொல்ல முடியுங்களா? ஆனா சொல்ற அந்த ஒரே ஒரு நூலை கூட பாருங்க, யாரால் எழுதப்பட்டதுன்னு சொல்ல முடியுங்களா? ஏன்னா ஏதாவது ஒரு வழக்குல, இந்த வழக்குலன்னு சொல்லுங்க, ஏதாவது ஒரு வழக்குல ஒருதலை பட்சமான தீர்ப்பு ஏதாவது ஒரு நீதிமன்றத்தின் மூலமாக வரும்பொழுது என்னப்பா இது பொதுவாக தீர்ப்பு இல்லாம ஒருதலை பட்சமாக இருக்கிற மாதிரி தெரியுதுங்களே, சே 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 சரியில்லைன்னு சொல்ற வகையில தான் பாருங்க. கடவுள் என்பது அனைவருக்கும் பொதுவானவர். அப்படி அனைவருக்கும் பொதுவான கடவுள், ஏன்னா எல்லாரையும் கடவுள் தான் படைச்சதாக சொல்றாங்க. அப்படி அனைவரையும் பொதுவாக படைக்கப்பட்ட அந்த கடவுள் குறிப்பிட்ட ஒரே ஒரு கூட்டத்துக்கு மட்டும் சாதகமாக இருக்கிற மாதிரி அவரோட முகத்திலிருந்தே ஆகமத்தின் வழியாக உதிக்குமா? ஒரு பெற்றோருக்கு ரெண்டு குழந்தை, ரெண்டையும் பாருங்க, அந்த பெற்றோர்கள் தான் பெற்றெடுத்தது. ஆனால் பெற்றெடுத்த அந்த இரண்டு குழந்தைகளையும் பார்க்கிற பார்வை, ஒரு குழந்தையை ஒரு பார்வையாகவும் இன்னொரு குழந்தையை வேறு மாதிரியான பார்வையிலும் பார்க்கும்போது அந்த பெற்றோர் இரண்டு குழந்தைக்கும் பொதுவான பெற்றோர்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது இல்லைங்களா? அதை போலத்தான் உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களையும் நான் தான் படைத்தேன்னு கடவுள் சொல்லும் போது அப்ப அனைவரையும் பொதுவான மனிதராக படைச்சிட்டு அந்த பொதுவான மனிதர்கள்ல இருந்து ஒரு குறிப்பிட்ட கூட்டத்துக்கு மட்டும் அதிகப்படியான சலுகை வைக்க வேண்டிய காரணம் என்னன்ட்டு நான் கேட்கலங்க. ஒருவேளை பாருங்க, கடவுள் கேட்பார் இல்லைங்களா, எப்பப்பா நான் சொன்னேன்னு சொல்லி.
சிவனுடைய முகத்திலிருந்து உதித்தவர்கள் அந்த சைவ பராமணர்கள், சிவபராமணர்கள், ஆதிசைவர்கள் என்ற குருக்கள்.
என்னைக்கோ எப்போதோ யாராலோ எழுதப்பட்ட கட்டுக்கட்டான புராண கதைகளை வைத்துக்கொண்டு இப்பவும் எங்களை எங்க விமர்சனம் பண்ணினுக்கிறீங்க அப்படின்னு சொன்னா, அப்போ இந்த அனைத்து சாதியினரும் அர்ச்சகர்கள் ஆகலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் எதிர்த்து யாருங்க நீதிமன்றத்துக்கு போகிறது?
பிராமின் பிராமின்.
சார்வாள்கள் கூட்டத்தை தவிர பாக்கி யாராவது இந்த சமூகத்தை சேர்ந்தவங்களாவது அனைத்து சாதியினரும் அர்ச்சகர்கள் ஆகலாம் என்கின்ற சட்டத்தை எதிர்த்து நிக்கிறாங்களா? யாராலேயோ எப்போதோ எந்த காலத்திலோ எழுதி வைக்கப்பட்ட புராண கட்டுக்கதைகளை வைத்துக்கொண்டு இன்னைக்கும் எங்களை ஏங்க விமர்சனம் பண்றீங்கன்னு கேட்கிற கேள்விக்கு பதில் வேற யாரும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
எந்த காலத்திலோ சொல்லப்பட்ட அதே காலத்து கதைகளை வைத்து கொண்டு தானே இன்றைக்கும் நாங்கள் மட்டும்தான் உயர்ந்தவர்கள்னு சொல்லி ஊருக்குள்ள சுத்தினுக்கிறாங்க. எங்களை தவிர்த்து உள்ள வேற யாரும் வரக்கூடாதுன்ட்டு. பிறந்த மனிதர்கள் அனைவரும் சமம் இல்லை, அந்த மனிதர்களை நாங்கள் தான் வசந்த இடத்துல இருக்கணும்னு யாரு இப்பவும் சொல்றாங்களோ அப்போ அவங்கள தான் பாருங்க எதிர்த்து விமர்சனம் பண்ண முடியும், கேள்வி கேட்க முடியும். சிவனுடைய முகத்திலிருந்து நாங்கள் உதிச்சோன்னு சொல்லும்போது அப்போ சிவன் என்பவர் 100 வருஷத்துக்கு முன்னாடி தான் தோன்றினாரா? நாங்கள் கேட்கலங்க. தீர்ப்பே வந்திருக்கு நீதிமன்றத்தின் மூலமாக. சாய் தீபக் என்கின்ற நபர் அவர் இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல எழுதின கட்டுரை கூட ஒரு ஓரமாகட்டும். இந்த சாதி என்பது வெஸ்டர்ன் கன்ஸ்ட்ரக்ட், பிரிட்டிஷ்காரன் தான் பாருங்க சாதியை உருவாக்கணும்னு சொல்லி எழுதின கட்டுரை கூட இருக்கட்டும். ஆனால் அதிகாரபூர்வமாக தீர்ப்பே வந்தது. நீதிபதி அனிதா சுமந்த் அவர்கள் ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுத்தாங்க. இந்த சனாதனம் சம்பந்தப்பட்ட வழக்கு வரும்போது இப்போது உள்ள இந்த சாதி கட்டமைப்பு என்பது கடந்த 100 ஆண்டுகளில் உருவாக்கப்பட்டது. அப்ப இந்த வர்ணாசிரமம் மூலமாக இருக்கிற அந்த வர்ணங்கள் அது சமூகம் சீராக இருக்க வேண்டும் என்பதற்காகவே உருவாக்கப்பட்டது இந்த வர்ணாசிரமம் என்பது. பிறப்பின் அடிப்படையில் சொல்றாங்களேங்க இந்த வர்ணாசிரமம் என்பது. யாருங்க சொல்றது? இல்லைங்க, யார் எழுதினாரோ அவரே சொல்றாருங்க. சொல்றாரா? சொல்றது இருக்கட்டுங்க, ஆனா அப்படிலாம் சொல்லக்கூடாது இப்போதைக்கு. இந்த வர்ணாசிரமம் என்பது சமூகம் சீராக செயல்பட வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட முறை. இப்போ இருக்கிற சாதி கட்டமைப்பு வேற 100 ஆண்டுகளுக்கு முன்பாக, கடந்த 100 ஆண்டுகளுக்கு முன்பாக உருவாக்கப்பட்டதுன்னு வேற தீர்ப்பு சொல்றீங்களாங்க. ஆமா ஆமா, அதுல எந்த ஒரு சந்தேகம் கிடையாது. கடந்த 100 ஆண்டுகளில் உருவாக்கப்பட்டதுதான் பாருங்க இப்போ இருக்கிற சாதி கட்டமைப்பு என்பது. அப்ப சார் ஏதோ சொல்றாருங்க, முகத்தின் வழியாக உதித்தது உதித்தவங்கன்னு சொல்லி.
சிவனுடைய முகத்திலிருந்து உதித்தவர்கள் அந்த சைவ பராமணர்கள், சிவபராமணர்கள், ஆதிசிவர்கள் என்ற குருக்கள்.
அப்ப பாருங்க, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை அவரது முகத்தின் வழியாகவே உதிக்க வைத்த சிவன் கூட கடந்த 100 ஆண்டு காலங்களில் உருவானவர்னு சொல்றாங்களா இந்த தீர்ப்பு மூலமாக? நாங்க கேட்கலங்க, ஊர் முழுக்க கேட்டிருந்தாங்க. இதை போன்ற ஒரு தீர்ப்பு நீதிபதி அனிதா சுமந்த் அவர்கள் கொடுத்ததை அடுத்து ஊர் முழுக்க கேட்டிருந்தாங்க. எக்கச்சக்கமான ஆதாரங்களை எடுத்து போட்டாங்க. அதுல ஒரு ஆதாரம் தான் இந்த ஆதாரம்.
வால்மீகி, இந்த ராமாயணத்தை எழுதின வால்மீகி பட்டியலினத்தை சேர்ந்தவர். யோசிச்சு பாருங்க, நம்ம வந்து வால்மீகிய ரிஷி புங்கவர், நம்ம வந்து மிகப்பெரிய ரிஷியாக பார்க்கிறோம். அவர் எழுதின ராமாயணம் தான் இன்னைக்கு வந்து உலகம் பூரா ஓடிட்டு இருக்கு. ராமனுடைய காலத்திலே வாழ்ந்தவர், கண்ணால் பார்த்ததை எழுதுவர் வால்மீகி, கோகிலம்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு குயில் போல இருந்து வந்து வால்மீகி ராமாயணத்தை எழுதினவர். அந்த வால்மீகி பட்டியலினத்தை சேர்ந்தவர்.
எப்படிங்க வால்மீகி என்பவர் யாருங்க?
வால்மீகி, இந்த ராமாயணத்தை எழுதின வால்மீகி பட்டியலினத்தை சேர்ந்தவர்.
பட்டியலினத்தை சேர்ந்தவர்னு சொல்றாரு. இப்போ வால்மீகி என்பவர் எந்த சமூகத்தை உண்மையா சேர்ந்தவர் என்ற ஒரு பஞ்சாயத்து கூட அடுத்த பஞ்சாயத்து. ஆனால் வால்மீகி என்பவர் பட்டியலினத்தை சேர்ந்தவர்னு சொல்லும்போது இப்ப இருக்கிற இந்த பட்டியலினம் அப்படின்ற ஒரு சாதி கட்டமைப்பெல்லாம் 100 வருஷத்துல உருவாக்கப்பட்டதுன்னு சொன்னா, அப்போ 100 வருஷத்துக்கு முன்னாடி தான் வால்மீகி என்பவர் வந்தாரா? ஏன்னா ஒரு பக்கம் சாதி என்பது வெஸ்டர்ன் கன்ஸ்ட்ரக்ட், பிரிட்டிஷ்காரன் மூலமா கொண்டு வரப்பட்டது, கட்டமைக்கப்பட்டது. இன்னொரு பக்கம் கடந்த 100 ஆண்டுகளில் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லும்போது அப்ப சாதியை மையப்படுத்திய, சாதியை அடையாளப்படுத்திய இதே போல வரவங்க உதிச்சவங்க எல்லாருமே பாருங்க, 100 ஆண்டுகளில் உதிச்சவங்க தான் வந்தவங்களா? இன்னொரு பஞ்சாயத்து அதுல இருக்குன்னு சொன்னோம் இல்லைங்களா? வால்மீகி என்பவர்
வால்மீகி, இந்த ராமாயணத்தை எழுதின வால்மீகி பட்டியலினத்தை சேர்ந்தவர்.
பட்டியலினத்தை சேர்ந்தவரா?
ஏங்க ஏன் இப்படி? சீனியர் ஜேர்னலிஸ்ட் நாங்க சொல்லலைங்க, ஊர்ல வேற யாரும் சொல்ல, அவரே தான் சொல்லின்னு இருக்காரு நான் சீனியர் ஜேர்னலிஸ்ட்டு. அந்த சீனியர் ஜேர்னலிஸ்ட்ன்ற ஒரு அடையாளத்தை வைத்துக்கொண்டு ஒரு சேனல் ஒன்று யூடியூப்ல நடத்தினுக்காரு, நியூஸ் சேனல்னு சொல்லி. அது ஒரு பக்கமாக தான் சாயம், சாஞ்சிட்டு போட்டோம், தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, இவர் சாய்வதோடு மட்டுமல்லாமல் இவரை போலவே ஒரு பக்கமாகவே மற்றவங்களை சாய்க்கணும்ட்டு ஏதோ ஜேர்னலிசம் கற்றுக் கொடுக்குற ஸ்கூல்லாம் ரன் பண்ணிருக்கான்னு சொல்லிருக்காரு. இவரே பொய் பொய்யா தப்பு தப்பா பேசின்னு ஊருக்குள்ள சுத்தி நிற்கும் போது இவர்கிட்ட இவர் தலைமையில இயங்குற அந்த ஸ்கூல்ல படிக்கிற ஜேர்னலிசம் கத்துக்கிற மாணவர்களோட நிலைமை தெரியாது. வெளியே வந்தாதான் தெரியும் அவங்க எந்த நிலைமைக்கு போக போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பட்டியலத்தை சேர்ந்தவர்னு சொன்னார் இல்லைங்களா வால்மீகி. சார்பார்கள் எழுதிய நிறைய புராணங்கள்ல ஒரு புராணமான ஸ்கந்த புராணம். அந்த ஸ்கந்த புராணத்துல 12வது பாகத்துல வால்மீகி என்பவர் யாருன்ட்டு சார்பார்கள் எழுதி வச்சிருக்காங்களே. சுமதி என்கின்ற ஒரு பிராமணருக்கு பிறந்தவர் தான் வால்மீகி என்பவர்னு. பிறக்கும் போது அவருடைய பெற்றோர்கள் வைத்த பெயர் வால்மீகி கிடையாது. அவருடைய ஒரிஜினல் நேம் அக்னி சர்மா. அந்த அக்னி சர்மா நாளடைவில் பாருங்க, வளர்ந்த பிறகு ஒரு சில திருடர்களோடு பழக்கம் ஏற்படுது. என்னப்பா இது, அக்னி சர்மாவுக்கு திருடர்களோடு பழக்கம் ஏற்படுதா? இருக்கக்கூடாத. அப்ப என்ன பண்ணலாங்க, அக்னி சர்மா என்கின்ற அந்த பிராமணர், அவர் பிராமணர் அல்ல, பட்டியலினத்தை சேர்ந்தவர்னு அந்த பக்கம் தூக்கி போடுவோம் நம்ம. ஒரு சில திருடர்களோடு பழக்கம் ஏற்பட்டு தவறான பாதைக்கு போறது ஒரு பாதி தாங்க, மறுபாதி வேற பாதியா மாறுது. மனம் திருந்தி அந்த அக்னி சர்மா என்பவர் மனம் திருந்தி தவம் பண்றார். நீண்ட தவத்தை மேற்கொண்ட காரணத்தினால் அந்த அக்னி சர்மா உட்கார்ந்து நிற்கிற இடத்தை சுத்தி எறும்பு புத்து வைக்குது. வால்மீக எனப்படும் எறும்பு புற்றுல அவர் தவம் செய்த காரணத்தினால் வால்மீகி என்கின்ற பெயர் பெறுகிறார். அக்னி சர்மா என்கின்ற அவர்தான் மனம் திருந்தி வால்மீக எனப்படும் எறும்பு புத்துல தவம் செய்த காரணத்தினால் வால்மீகி என்கின்ற பெயர் பெறுகிறார். பின்னாளில் இந்த வால்மீகி தான் ராமாயணத்தை இயற்றியதாக ஸ்கந்த புராணம் சொல்லுது. ஆனா பாருங்க, நம்ம சாரு சீனியர் ஜேர்னலிஸ்ட்னு போர்டு அவரே கழுத்துல செஞ்சு மாட்டிக்கின்னு நட்ட
அது வந்து உங்களை மாதிரி எந்த ஊடகமும் வெளியே காட்ட முடியாது. எங்களை மாதிரி ஊடகங்கள் இதை வெளியே காட்டுறோம், இப்படி ஒண்ணு இருக்கு பாத்துக்கன்னு சொல்றோம். வேற ஒண்ணுமே சரி.
நடு நிலையான ஒரு நியூஸ் சேனல் மக்களுக்காக வச்சு நடத்தினுங்கன்னு சொல்லி ஊருக்குள்ள சுத்தினுங்கிற அவர் கொஞ்சம் கூட பேமா சூசோ இல்லாம சமூகத்தையே மாத்தி சொல்றாருங்க.
இதுதான் அந்த பிராமண புத்தி.
அப்ப இது எல்லாமே சிவனாக இருக்கட்டும், சிவன் முகத்தின் வழியாக உதித்தவங்களாக இருக்கட்டும், பிறந்த வால்மீகியாக இருக்கட்டும், வால்மீகி எழுதின ராமாயணமாக இருக்கட்டும், ராமாயணத்தின் வழியாக சொல்லப்படுகின்ற அனைத்து சாதிய விஷயங்கள் எல்லாமே பாருங்க 100 வருஷத்துக்குள்ளதான் உருவாக்கப்பட்டதுன்ற ஒரு உண்மையை சொல்றாங்க. இதெல்லாம் நியாயமா இருக்காங்கன்ட்டு நீதிமன்றத்தில் வந்த தீர்ப்பை எடுத்து இதை போல எக்கச்சக்கமான ஆதாரங்களை எடுத்து போட்டதற்கு பிறகு டக்குன்னு பாருங்க, ஏதோ இந்த ஸ்கூல் பசங்க தப்பான ஆன்சரை வந்து பென்சில் வழியாக எழுதிட்டு எரேசர் வச்சு அழிப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கொடுத்த தீர்ப்பையே பாருங்க மாத்துறாங்க. எங்கெங்கெல்லாம் எந்தெந்த பக்கத்துல எந்தெந்த இடத்துல இதை போல தப்பு தப்பான தீர்ப்பு சொல்லியிருக்காங்களோ அது எல்லாத்தையும் பாருங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரியாக கரெக்ஷன் பண்ணினே இருக்கிறாங்க. கட்சியில கொடுத்த தீர்ப்பு எல்லாத்தையும் மாற்றி சொன்னதற்கு பிறகு மொத்தமாக 107 பக்கங்கள் கொண்ட அந்த தீர்ப்பு திருத்தி முடித்த பிறகு 102 பக்கமாக மாறுது. மக்கள் எல்லா இடத்துலையும் நம்பிக்கை இழந்து கடைசியில் நம்பிக்கையோடு போற இடம் தான் பாருங்க நீதிமன்றம்னு சொல்றாங்க. அந்த நீதிமன்றத்திலே இதை போல அநியாயத்துக்கு பண்ணா நாட்டாம தீர்ப்பை மாற்றி சொல்லுன்ற ரேஞ்சில் மாற்றி மாற்றி தீர்ப்பு எழுதுனா எப்படிங்க? இப்போ இருக்கிற சாதி கட்டமைப்பு எல்லாமே கடந்த 100 ஆண்டு காலங்களில் உருவாக்கப்பட்டதுன்னு ஒரு தீர்ப்பு சொல்லிட்டு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் மாத்திர அந்த தீர்ப்பு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சாய் தீபக் இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல கட்டுரை எழுதினார் இல்லைங்களா, இந்த காஸ்ட் சிஸ்டம் என்பது வெஸ்டர்ன் கன்ஸ்ட்ரக்டிவ்னு சொல்லி பிரிட்டிஷ்காரன் கொண்டு வந்ததுன்ட்டு. இதே போல பிரிட்டிஷ்காரன் கொண்டு வந்ததுதான் நமக்குள்ள எந்த ஒரு சாதி வேற்றுமையெல்லாம் கிடையவே கிடையாது. பிரிட்டிஷ்காரன் வருவதற்கு முன்பாக நம்ம தாயும் பிள்ளையுமா அண்ணனும் தம்பியுமா ஒன்றோடு ஒன்றாக ஒற்றுமையாக இருந்தோன்ற ரேஞ்சில் உருட்டுனவர் பாருங்க நீதிமன்றத்தில் போய் நின்னாரு. மேல் சாந்தியில சபரிமலை மேல் சாந்தியில சார்வாள்கள் கூட்டத்தை தவிர வேற யாரையுமே எந்த சமூகத்தை சேர்ந்தவங்களை நியமிக்க கூடாதுன்ட்டு கேரளா நீதிமன்றத்தில் வாதாடினவர் இவர் தான், சாய் தீபக் என்கின்ற வழக்கறிஞர். இவரே தான் அவர், அவரே தான் இவர்னு சொல்ற மாதிரி மேல் சாந்தியில ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்களை தவிர மற்ற சமூகத்தை சேர்ந்தவங்களை நியமிக்க கூடாதுன்னு நீதிமன்றத்தில் வாதாடிய இவர் தான் சொல்றாரு பாருங்க கட்டுரையின் வழியாக, காஸ்ட் சிஸ்டம் என்பது பிரிட்டிஷ்காரன் உருவாக்குதுன்ட்டு வேமா சூசோ இல்லாம எப்பவோ எந்த காலத்திலேயோ யாராலேயோ எழுதி வைக்கப்பட்ட கட்டுக்கட்டான கட்டுக்கதை புராணங்களை நம்பி இப்பவும் எங்களை ஏன் விமர்சனம் பண்றீங்கன்னு கேட்கறாங்க இல்லைங்களா?
ஒரு நாள் ஒருவேளை இல்லாத இருந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய மனுஸ்மிருதிக்கு இவன் தான் காரணம்.
இப்பவும் எல்லா இடத்துலையும் முன்னாடி வந்து ஆஜராகி ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டுமே கொடிகட்டி பறக்கணும், அதை நாங்கள் தான் இருக்கணும்னு சொல்றவங்க யாருங்க? அப்ப அவங்கள தானே விமர்சனம் பண்ண முடியும், எதிர்த்து கேள்வி கேட்க முடியும். மனிதர்கள் எல்லாரும் சமம், பிறந்தவர்கள் அனைவரும் ஒண்ணுதான்னு சொல்லும் போது அப்ப அனைத்து சாதியினரும் அர்ச்சகர்கள் ஆகலாம் என்கின்ற ஒரு நியமனத்தை எதிர்த்து எதுக்காக குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்க மட்டும் நீதிமன்றத்துக்கு போய் வழக்கு போட்டு இன்னி வரைக்கும் நிறுத்தி வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு உண்மையை எடுத்து போட்டுருங்க. ஆமாங்க, நாங்கள் தாங்க இப்போ இல்லைங்க, 2024 மட்டும் இல்லைங்க, காலங்காலமாக நாங்கள் தாங்க இதை போல அடக்கி ஒடுக்கி வச்சிருந்தோம். உங்களுக்கே தெரிய வேணாமாங்க. இப்போவே விஞ்ஞானம் வளர்ந்த படிப்பறிவு வளர்ந்த இந்த காலத்தே 2024 நாங்கள் இந்த மாதிரி தான் வெக்கமான சூடு சொன்ன இல்லாமல் அட ஷார்ட்டாக சொன்னது முழுசாக வந்துச்சு இல்லைங்க. வேமா சூசோன்றது பரவாயில்ல, டைம் சேவ் ஆகட்டும், பிரச்சனை இல்லை. கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாமல் 2024லையும் இதே மாதிரி நாங்கள் தான் வசந்த இடத்துல இருக்கணும், மற்றவங்க எல்லாம் கொஞ்சம் கீழவே இருக்கணும்ட்டு வழக்கு போட்டு சுத்தும் போதே தெரியவானாமாங்க. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக மனிதர்கள் நாங்கள் எப்படி அடக்கி ஒடுக்கி வச்சிருந்தோம் சொல்லி.
I'm a Brahmin. I'm a Brahmin.
அப்போ இந்த மாதிரி எல்லாரும் ஒண்ணுதான் சொல்ற இடத்துல முன்னாடி வந்து அட்டனன்ஸ் போட்டு மேஜரான ரோல் பிளே பண்ற இந்த மாதிரி கூட்டத்தை தான் பாருங்க இன்றைக்கும் விமர்சனம் பண்ணதான் செய்வாங்க. பண்ற விமர்சனத்துக்கு நீங்க நியாயமான பதிலை சொல்லித்தான் ஆகணும். அபிப்பிராயம் எப்படிங்க? அப்ப பாருங்க, ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு என்று தனியும் இந்த சுதந்திர தாகம்னு கேட்ட கேள்விக்கு கூட ஒரு நாள் பதில் கிடைச்சிது. சுதந்திரம் கிடைக்கும் போது அந்த சுதந்திர தாகம் தணிஞ்சுது. ஆனால் எந்த சமயத்தில் எந்த நாளில் எந்த காலத்துல மாறும் இந்த நிலை என்று காலம் காலமாக எழுப்பப்படுகின்ற இந்த கேள்விக்கு எப்பதான் பதில் கிடைக்குங்க?
எதை குறித்து எழுப்புற கேள்விக்கு பதில் கிடைக்குமான்னு கேட்கணும்னு தெரியுது இல்லைங்களா? ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு உங்களுக்காக தெரிஞ்சதுன்னா எப்பதான் இந்த நிலை மாறும்ட்டு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து கருத்துக்களை பதிவு பண்ணும்போது அதையும் சேர்த்தே கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.